எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரத்தில் 19ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் என்று வேதம் அவரை அழைக்கிறது. அப்போஸ்தலனாக அழைக்கப்பட்ட ஒரு தேவ மனிதன் தன்னை குறித்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுகிறார். நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் நான் விரும்பாத தீமையை செய்கிறேன். பரிசுத்த பவுல் அப்போஸ்தலனுடைய உள்ளம் அவரை வாதிக்கிறது. ஒரு பக்கத்துல ஊழியக்காரனா இருக்கிறேன், ஒரு பக்கத்துல கிருபை பெற்றவனா இருக்கிறேன், ஒரு பக்கத்துல தேவனை முகமுகமாய் தரிசித்தவனா இருக்கிறேன், ஒரு பக்கத்துல நான் நடந்து போகும் பொழுது அற்புத அடையாளங்களை ஆண்டவர் செய்கிறார். இவ்வளவு பெரிய கிருபையும் கனமும் மேன்மையும் கொடுக்கப்பட்டிருந்தாலும் நான் விரும்புகிற நன்மையை அல்ல, விரும்பாத தீமையை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ பிள்ளைகள் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், நல்ல கவனிங்க. நீங்க நல்ல விசுவாசிகளா இருப்பீங்க, ஆனா உங்களுக்குள் ஏதோ ஒரு தீமை காணப்படும். நீங்க எவ்வளவு ஜெபிச்சாலும் சில நேரம் அது உங்களை விட்டு போகாது. நீங்க எவ்வளவு போராடினாலும் அந்த தீமையிலிருந்து உங்களால் விடுதலை பெற முடியாது. அப்படிப்பட்ட சில குணங்கள், சுபாவங்கள் உங்களுக்குள்ள இருக்குன்னு சொன்னா சோர்ந்து போயிடக்கூடாது, அதை விட்டுறக்கூடாது, போராடணும். ஏன்னா இந்த வார்த்தையை சொன்ன பவுல் தான் கடைசியா சொல்றாரு, நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடிச்சேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? தனக்குள்ள தான் விரும்பாத தீமை இருக்கிறது என்பதை பார்த்த பிறகு அதற்கு விரோதமா போராடி போராடி ஜெபித்து பரிசுத்த ஆவியானவரின் பலத்தினால தன்னை காத்துக்கொண்டு தனக்குள் இருக்கிற தீமையை தன்னை விட்டு அகற்றி போட்ட ஒரு உத்தம வாழ்க்கை அவர் வாழ்ந்தார். ரோமர் 7ஆம் அதிகாரத்துல நான் விரும்புகிறதை செய்யாம விரும்பாததை செய்யறேன்னு சொன்னார். ஆனா ரோமர் 8ஆம் அதிகாரத்துல அவர் அழகா சொல்றார், தேவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்று. அப்ப கவனிங்க, இன்னைக்கு நீங்க 10 வருஷ விசுவாசியா இருக்கலாம், 20 வருஷ விசுவாசியா இருக்கலாம், 30 வருஷ விசுவாசியா இருக்கலாம். ஆனா நீங்க விரும்பாத காரியத்தை செய்யும்படி ஒரு தீமை உங்களுக்குள்ள காணப்படுதுன்னா அதுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த தீமை உங்களை விட்டு எடுபடும் வரைக்கும், அந்த தீமை உங்களை விட்டு அகலும் வரைக்கும், அந்த தீமையிலிருந்து விடுதலை பெறுகிற வரைக்கும், அது 5 வருஷமோ 10 வருஷமோ 40 வருஷம் ஆனாலும் போராடி ஜெபம் பண்ணி நீங்களே சாட்சி கொடுக்கணும். ஐயா, எனக்குள் போராடின, எனக்குள் காணப்பட்ட தீமையை கர்த்தருடைய கிருபையினால நான் எடுத்து தூர போட்டுட்டேன், ஜெயித்துட்டேன்னு சொல்லணும்.
பிரியமானவர்களே, என்னால் முடியலைன்னு சொல்லி சோர்ந்து போய் விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. ஆகவே இது ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் வர்ற சோதனை நினைக்கக்கூடாது. நீங்க ஒருத்தர் தான் இந்த விரும்பாத தீமையை செய்துகிட்டு இருக்கிற, மற்றவங்க எல்லாம் பெர்ஃபெக்டா வாழ்றாங்கன்னு நினைக்கக்கூடாது. எல்லா மனிதர்களும் கடந்து வருகிற பாதை தான் இதுங்கிறத நினைவில் வச்சிருங்க. நிச்சயமா நீங்களும் உங்களுக்குள்ள காணப்படுகிற தேவனுக்கு பிரியமில்லாத தீமையை எடுத்து போட்டு ஜெயிக்கிறவர்களா மாறுவீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலவேளையில அருமையான வார்த்தை உமது பிள்ளைகளுக்கு கொடுக்க நீ தந்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை அநேகருடைய மனக்கண்களை திறக்கட்டும். இந்த வார்த்தை அநேகருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பட்டும். இந்த வார்த்தை அநேகரை உயிர்ப்பிக்கட்டும். உங்க நாம மகிமைப்படட்டும். நான் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் உமது பிள்ளைகளின் கண்ணீரை துடை, இந்த பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.